காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, கருங்குருவை அரிசியில் வந்து கஞ்சி காய்ச்ச போகிறோம். அதுதான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது. கருங்குருவை அரிசி எதுக்கு செய்கிறோன்னா, அதில் வந்து நம்ம உடம்புல இருக்கிற கழிவுகள் எல்லாம் வெளியேற்றுது, மொத்தம் நீரிழிவு நோயும் சரி பண்ணுது. நம்ம வந்து அதை கடைப்பிடிச்சோன்னா ரொம்ப நல்லது நம்மளுக்கு. அது எப்படி செய்யணுன்னா, ஃபஸ்ட்டு நம்ம கடாயில் அந்த அரிசியை வந்து வறுத்துக்கணும். வறுத்துட்டு மிக்சியில் போட்டு அதை உடச்சிக்கணும். நல்லா உடச்சிட்டு ஆற வச்சுட்டு முதல்ல தட்டில் அதை வந்து ஆற வைக்கணும். ஏன்னா சூடாக மிக்சியில் போட்டு அரைக்கக்கூடாதுல்ல, அதனால வந்து ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு உடைக்கணும். உடச்சிட்டு ஒரு குண்டாவில் வந்து பார்த்திங்கன்னா பாத் ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு டம்ளர் அரிசி நம்ம உடச்சிருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு டம்ளர் தண்ணி வைக்கணும். ஏன்னா அது கஞ்சி நல்லா அது நம்ம நார்மல் அரிசியை விட அதிக நேரம் வேகணும். இப்போ நம்ம நார்மல் அரிசி ஒரு அரை மணி நேரம் வேகுதுன்னா இது ஒரு முக்கால் மணி நேரம் வேகணும். வெந்த பிறகு அந்த கஞ்சியை வந்து எடுத்து நம்ம காலையில் பார்த்திங்கன்னா வெறும் வயிற்றுலையே அந்த கஞ்சியை குடிக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டு காய்ச்சணும். இது வந்து நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உடம்புல இருக்கிற கழிவு எல்லாம் சரியாயிடுது. பார்த்திங்கன்னா ச சுகரும் இருக்காது. நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள்.